இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். பல இடங்களிலே ஏழைகளை பற்றி ஆண்டவர் குறிப்பிடுகிறார். ஏழை என்றால் யார், ஏன் அவர்கள் ஏழையாய் இருக்கிறார்கள் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அது அவருடைய தலையெழுத்து, அவர்கள் முன் ஜென்மத்திலே செய்த பாவம் என்றெல்லாம் சிலர் எண்ணுகிறார்கள். ஆனால் அது அப்படி அல்ல. தெய்வம் மனிதனை படைத்த பொழுதும் அவனை ஏழையாக படைக்கவில்லை. தேவன் மனிதனுக்காக எல்லாவற்றையும் உண்டாக்கி அதை அவன் கையிலே கொடுத்து அவனை ஆசீர்வதித்தார் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. ஆனால் மனிதனோ சுயநலமுள்ளவனாக மாறினான், கீழ்ப்படியாதவனாக போனான், சோம்பேறியாய் மாறிப்போனான், கடமையிலே தவறுகிறவனாக, அன்பற்றவனாக, மற்றவனை கெடுக்கிறவனாக மாறிப்போனபடியினாலே சமுதாயம் இன்றைக்கு தாறுமாறாக இருக்கிறது. மனிதனை தேவன் செம்மையானவனாக தான் உண்டாக்கினார். ஆனால் அவனோ அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டான் என்று சொல்லி பிரசங்கியின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். ஒரு மனிதன் ஏழையாய் இருப்பதற்கு காரணம் அவனுடைய சொந்த தவறாக இருக்கலாம். அவன் தன் கையிலே கொடுக்கப்பட்ட பொருளை ஞானமாக அதை பாதுகாக்காமல் அழித்து போட்டதினாலே இப்பொழுது அவன் ஏழையாயிருக்கலாம். அல்லது குடித்து வெறித்து சிற்றின்பங்களிலே அவன் வாழ்ந்தபடியினாலே இப்பொழுது அவன் ஏழையாக இருக்கலாம். சோம்பேறித்தனத்தினாலே இப்பொழுது அவன் ஏழையாக இருக்கலாம். மற்றவர்கள் அவனை ஏமாற்றினதினாலும் அவனுக்கு கொடுக்கப்பட வேண்டிய நியாயமான காரியங்கள் கொடுக்கப்படாததினாலும் அவன் ஏழையாக இருக்கலாம். இயற்கையினாலே திடீரென்று ஏற்படுகிற வறட்சிகளினாலே அவன் ஏழையாக மாறியிருக்கலாம். பல காரணங்கள் உண்டு. அந்த காரணங்களை நாம் இன்றைக்கு ஆராய்ந்து கொண்டிருக்காமல் நம்மை சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற ஏழைகளுக்கு நானும் நீங்களும் என்ன செய்கிறோம் என்பதை தான் தேவன் பார்க்கிறவராக இருக்கிறார். நம்மை சுற்றி வாழ்கிற மனிதர்களுக்கு நாம் பொறுப்புள்ளவர்களாக இருக்கிறோம். காயினை பார்த்து ஆண்டவர், உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்று கேட்கிறார். காரணம், அவனுக்கு பொறுப்பு உண்டு என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஆனால் அவனோ, நான் காவலாளியோ, எனக்கு தெரியாது என்று சொல்லுகிறான். அது பொறுப்பற்ற பதிலாக இருக்கிறது. நம்மை சுற்றி இருக்கிற நம்முடைய சக மனிதர்களுக்கு, நம்முடைய சகோதரர்களுக்கு நாம் இரங்க வேண்டும் என்பதை தேவன் எதிர்பார்க்கிறார். பரிசுத்த வேதாந்தத்திலே இரண்டு பிரதான கற்பனைகள் உண்டு. ஒன்று, தேவனிடத்திலே அன்பு கூறுவது, இரண்டாவது சக மனிதனிடத்திலே அன்பு கூறுவது. தேவனிடத்திலே முழு மனதோடும் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூற வேண்டும். அதாவது அரைகுறை மனதோடு கூட அல்ல என்பதுதான் அதனுடைய பொருளாகும். சக மனிதனிடத்திலே அன்பு கூறுவது, ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று சொல்லுகிறார். ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் இருபதாம் வசனத்திலே யோவான் அன்பை குறித்து எழுதி கொண்டு வரும் பொழுது அவர் சொல்லுகிறார், கண்ட சகோதரனிடத்திலே அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்திலே எப்படி அன்பு கூறுவான் என்பதை பற்றி குறிப்பிடுகிறார். ஆம் பிரியமானோர்களே, தேவன் நம்மை காண்கிறவராக இருக்கிறார். நம்முடைய செய்களை அவர் பார்க்கிறவராக இருக்கிறார். நம்முடைய எண்ணங்களையும் மன ஓட்டங்களையும் அவர் அறிந்தவராக இருக்கிறார் என்பதை மறந்து போக வேண்டாம். இந்த வசனத்திலே தேவன் சொல்லுகிற காரியம் என்னவென்று சொன்னால், ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்பதை சொல்கிறார். ஏழைக்கு இரங்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படியானால் ஏழை ஏன் ஏழையாயிருக்கிறான்? அவன் ஏழையாயிருப்பதன் காரணம் இதுதான் என்று சொல்லி அவனை அவமதிக்க கூடாது. பதிலாக அது என்ன காரணமாயிருந்தாலும் சரி, இன்றைக்கு அவனுக்கு நம்மால் இரங்க முடியுமானால், இரக்கம் பாராட்ட முடியுமானால், அந்த இரக்கத்தின் அடிப்படையிலே அந்த தேவைகளை நம்மால் சந்திக்க முடியுமானால் அதை தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி தேவன் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். நம்முடைய தேவன் இரக்கமுள்ளவர், இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவர். அந்த இரக்கத்தினால்தான் ஐஸ்வர்யவானாயிருந்த அவர் நமக்காக தரித்திரரானாரே என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. நம்மை மறுபடியுமாய் உன்னதத்திற்கு உயர்த்தும்படியாக, தம்மோடு கூட அமரச் செய்யும்படியாக, உன்னதத்தில் இருக்கிற ஆசீர்வாதத்தினாலே நாம் ஆசீர்வதிக்கப்படும்படியாக அவர் தம்மை தாமே வெறுமையாக்கினார் என்பதை பரிசுத்த வேதாகமம் தெளிவாக நமக்கு எடுத்து காட்டுகிறதே. அவர் மனிதனை பார்த்து குற்றம் சாட்டுகிறவராக இல்லாமல், நீ இப்படியெல்லாம் செய்ததினால்தான் உனக்கு இப்படி நடந்து விட்டதென்று சொல்லிக் கொண்டிராமல் மனிதனுக்கு இரக்கம் பாராட்டினார். இரக்கம் என்று சொன்னாலே தகுதியற்றவனுக்கு பாராட்டப்படுகிற உதவியாக இருக்கிறது. நமக்கு தேவன் உதவி செய்தார், தகுதியற்றவர்களாகி நமக்கு உதவி செய்தார். அதே போலதான் நம்மை சுற்றி வாழுகிற மக்கள், அவருடைய தவறாக இருக்கலாம், மதியீனமாக இருக்கலாம், எப்படிப்பட்ட காரியமாய் இருந்தாலும் சரி, நாம் அவர்களுக்கு செய்யக்கூடியதை செய்ய வேண்டும். அப்படி ஒரு மனிதன் ஏழைக்கு இரங்கும் பொழுது பரிசுத்த வேதாகம் சொல்லுகிறது, அவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறானாம். கர்த்தருக்கு கொடுக்கிறான் என்று கூட சொல்லவில்லை, கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். கடன் என்று சொல்லிவிட்டாலே திரும்பி செலுத்தப்பட வேண்டிய ஒரு காரியம்தானே. அப்படியானால் அவர் அதை திருப்பி கொடுப்பார் என்பதுதானே உண்மையான ஒரு காரியம். அந்த பதினேழாம் வசனத்தினுடைய பின்பகுதியை பார்ப்போமானால், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் என்று சொல்லி வாசிக்கிறோம். நான் பலமுறை உங்களோடு கூட பேசும் பொழுது சொல்லியிருக்கிறேன், மூன்று விதமான செலவுகள் நமக்கு உண்டு. ஒன்று, நமக்காக நாம் செலவு செய்தல், மற்றவர்களுக்காக செலவு செய்தல், தேவனுடைய ராஜ்யத்துக்காக செலவு செய்தல். நமக்காக நாம் செலவு செய்வோமானால் அது ஒரு பொழுதும் திரும்பி வருவதில்லை, அது செலவாக மட்டுமே இருக்கும். ஆனால் ஏழைகளுக்கு இறங்குவோமானால் கர்த்தர் அதை திரும்ப கொடுப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே கடன் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறபடினாலே நான் எண்ணுகிற காரியம் என்னவென்று சொன்னால், தேவன் வட்டியோடு கூட திரும்ப கொடுப்பார். மூன்றாவது செலவு தேவனுடைய ராஜ்யத்துக்காய் நாம் செலவு செய்யும் செலவாக இருக்கிறது. அதை பற்றி பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கும் பொழுது, நீங்கள் எதையாவது என்னுடைய நாமத்து நிமித்தம் நீங்கள் இழப்பீர்களானால் அதை நூறத்தனையாய் பெறுவீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். தேவனுடைய ராஜ்யத்துக்காய் செலவு செய்வது என்பது நூறத்தனையாக நமக்கு திரும்ப கிடைக்கும். இதுவும் தேவனுடைய வார்த்தை. ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று சொல்கிறார். அது எப்படி தேவனுடைய வார்த்தையா இருக்கிறதோ அதே போல தேவனுடைய ராஜ்யத்துக்காக இந்த உலகத்தின் மக்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்கு வந்து சேரும்படியாக தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்த தன் வாழ்க்கையை செலவு செய்கிறவனுக்கு ஆண்டவர் நூறத்தனையாக திரும்ப கொடுப்பாராம். இன்றைக்கு அநேகர் ஏழைக்கு இறங்குவதிலே கவனம் செலுத்துகிறார்கள். சமுதாய பணியிலே அவர்கள் தங்கள் பணத்தை செலவு செய்கிறார்கள். தவறென்று சொல்லவில்லை, அதுவும் செய்யப்பட வேண்டும். அதே நேரத்திலே தேவனுடைய ராஜ்யம் வளருவதற்காக நம்முடைய சம்பத்தை நாம் செலவு செய்ய வேண்டும். ஆத்தும ஆதாய பணிக்காக, சபைகள் உருவாக்கப்படுவதற்காக, தேவனுடைய ராஜ்யம் பரம்புவதற்காக இன்றைக்கு அநேகர் கொடுக்க விருப்பமற்றவர்களாக இருக்கிறார்கள். அதற்கு ஒரு காரணம், கொடுக்கப்படுகிற பணம் சரியாக பயன்படுத்தப்படவில்லை என்ற எண்ணம்தான். உண்மைதான், அதை நாம் மறுக்க முடியாது. ஆனாலும் அதே வேளையிலே எங்கே செலவு செய்யப்படுகிறதோ, எங்கே குவித்து வைக்கப்படாமல் தேவனுடைய ராஜ்யத்துக்காக உண்மையாக பயன்படுத்தப்படுகிறதோ அங்கே நாம் கொடுக்க பழக வேண்டும். நமக்காக நாம் செலவு செய்யலாம், ஏழைகளுக்காக நாம் செலவு செய்ய வேண்டும். அதே வேளையிலே தேவனுடைய ராஜ்யத்துக்காக ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வதற்காக பரலோகத்துக்கு நாம் செல்லும் பொழுது அநேகர் நம்மிடத்திலே வந்து உங்களால் தான் நான் இன்றைக்கு பரலோகத்தில் இருக்கிறேன் என்று சொல்லத்தக்கதாக சிநேகிதர்களை சம்பாதியுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரே. ஆத்தும ஆதாய பணிக்காக நம்மையும் நம்முடைய பொருட்களையும் செலவு செய்ய வேண்டும். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சி அடையான் என்று சொல்லி வாசிக்கிறோம். தரித்திரருக்கு கொடுக்கும் பொழுது ஒரு நாளும் நாம் குறைந்து போவதில்லை. அதே போலதான் தேவனுடைய ராஜ்யத்துக்கு கொடுக்கும் பொழுதும் அதை நூறு மடங்காக நாம் திரும்ப பெறுகிறோம். பிரியமானவர்களே, நமக்கு மட்டுமே செலவழித்துக் கொண்டிருக்க வேண்டாம். அது இந்த பூமியோடு கூட அழிந்து போய்விடும். சேர்த்து குவித்து வைக்க வேண்டாம். அதை திருடர்கள் கண்ணமிட்டு திருடுவார்கள் என்றும் துரு அதை கெடுக்கும் என்றும் பரிசுத்த வேதாம் சொல்கிறது. ஒரு நாளில் இந்த பூமியை விட்டு நாம் போகும் பொழுது நாம் அதையெல்லாம் விட்டுவிட்டு தான் போக வேண்டியதாயிருக்கும். பிள்ளைகளுக்கு தேவையானதை, அவசியமானதை அவசியமான அளவு சேர்த்து வையுங்கள். அதற்கு மிஞ்சினதை தேவனுடைய ராஜ்யத்துக்காக தேவனுடைய ஆலோசனைப்படி நீங்கள் செலவு செய்ய வேண்டும் என்று சொல்லி உங்களை தாழ்மையோடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரே ஒரு காரியத்தை மட்டும் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது இப்படியாக நாம் வாசிக்கிறோம். ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழைக்கு இரங்க வேண்டும். ஏழைக்கு இரங்குவது கர்த்தருக்கு கடன் கொடுப்பது போல என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதே, அதே வேதம் சொல்லுகிறது, ஏழையை பரியாசம் பண்ணினால் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான் என்று சொல்லுகிறார். பதினான்காவது அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்திலே, தரித்திரனை ஒடுக்குகிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான் என்று சொல்லி இரண்டு இடத்திலும் உண்டாக்கினவரை நிந்திக்கிறான் சொல்லி வேதம் சொல்லுகிறது. பரியாசம் பண்ணக்கூடாது, ஏழைகளை ஒடுக்கவும் கூடாது. அவர்களுக்கு உதவி செய்யும்படியாக தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நம்மை சுற்றி வாழ்கிற மனிதர்களை, நம்மை விட ஏழ்மையில் வாழுகிறவர்களை, தேவையில் உள்ளவர்களை, பரிதாபமான சூழ்நிலையிலே தரித்திரத்தில் வாழுகிற மக்களை பார்த்து நம்முடைய இருதயம் இறங்குகிறதா அல்லது அகங்காரம் கொள்ளுகிறதா? அவர்களுக்கு நாம் உதவி செய்கிறோமா அல்லது அவர்களை ஒடுக்குகிறோமா, நிந்திக்கிறோமா என்பதை சோதித்து பார்ப்போம். அவருடைய வார்த்தைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து அதன்படி நடப்போம். அது நிச்சயமாய் நமக்கு ஆசீர்வாதமாக மாறும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.